அன்பு உறவுகளுக்கு அம்மாவின் அன்பான காலை வணக்கம். இன்றைக்கி டே எப்படி போச்சுன்னு பார்க்கலாமா? காலையில் இட்லி, தேங்காய் சட்னி, பருப்பு சாம்பார் எல்லாம் செஞ்சுட்டேன். மத்தியானத்துக்கு இனிமேல் தான் சமையல் பண்ணணும். எனக்கு ரொம்ப நாளாக பணியாரம் சுட்டு சாப்பிடணுன்னு ஆசை. அதனால் வெங்காயம், மிளகாய், கடுகு உளுந்தெல்லாம் வணக்கி கொட்டி ஒரு அடசல் பணியாரத்தை ஊற்றி வச்சு தேங்காய் சட்னியோடு 8:30 மணிக்கெல்லாம் சாப்பிட்டேன்ப்பா. இப்போல்லாம் ரொம்ப பசி ஆயிடுது. ஒர்க் அதிகம். காலையில் மத்தியானம் சாப்பிட்றதுனால. அப்புறம் இன்றைக்கி இட்லி மாவு தீந்துருச்சு. சரி இட்லி அரிசி ஊற வைக்கலான்னு இட்லி குருணை தான் நான் வாங்கிக்குவேன். இட்லி அரிசி ரேட் ஜாஸ்தி. இட்லி குருணை மட்டும் தான் போடுவேன். ரேஷன் அரிசியெலாம் எதுவும் கலக்க மாட்டேன். இட்லிக்கு கடைக்கு ஒரு 4 கிலோ அரிசி ஊற வச்சுக்கலாம் அப்படின்னு இன்னும் 2-3 நாளைக்கு வரும். இன்றைக்கி நாளைக்கு நாளா நாளைக்கெல்லாம் எனக்கு ஒர்க் பிஸி. கொஞ்சம் முறுக்கு ஆர்டர் இருக்குது. அதனால் ஒரு 2 நாளைக்கு சேர்த்து ஆட்டி வச்சுக்கலாம் ஒரு 4 கிலோ அப்படின்னு ஊற வச்சிடலாம். இட்லி அரிசி மட்டும் போட்டால் ஒரு மாதிரியாக இருக்கும். அதோட இட்லி குருணை, சாப்பாட்டு குருணையும் கொஞ்சம் 1 கிலோ கலந்துக்குவேன். இட்லி அரிசி 3 கிலோ, சாப்பாட்டு குருணை 1 கிலோ போட்டு 1/2 கிலோ உளுந்து ஊற வச்சு இனி சாயங்காலம் தான் ஆட்டணும். இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருக்குது அம்மாவுக்கு. இது மட்டும் போட்டால் இட்லி கொஞ்சம் வத்துற மாதிரி இருக்கும். இட்லி அரிசி மட்டும் போட்டால் எனக்கு எப்படி அப்படி கொஞ்சம் இட்லி சாப்பாட்டு குருணையும் சேர்த்துக்குவேன். இது வந்து சாப்பாட்டு குருணை 1 கிலோ சேர்த்திக்கலாம். இது வந்து படியில் அளந்துக்கிட்டேன். அது 1 கிலோ படி தான். எங்கள் ஊர் படிக்கு இது 1 கிலோ படி தான். எல்லாமே சேர்ந்து கலந்து ஊற வச்சிடலாம். ஊற வச்சு கழுவி ஒரு 2-3 தடவை அலசி மறுபடியும் நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருவணுங்க. நீ மத்தியானத்துக்கு மேலே தான் எல்லாம் அரைக்கணும். வேலையே தீர மாட்டேங்குதுப்பா. கொஞ்சம் கூட வேலையே தீர மாட்டேங்குது. என்ன பண்ணலாம்? ஷெட்யூலாக கரெக்டாக இருக்குது. எல்லா வேலையும் கரெக்டாக இருக்குது. கொஞ்சமாவது அப்பாடா அப்படின்னு உட்காரக்கெல்லாம் எனக்கு நேரமே இல்லை. இது என்ன வரம் வாங்கி வந்தோமா போங்க, அப்படி ஒரு சலுப்பாக இருக்குது இந்த வாழ்க்கை. என்ன பண்ணுறது? நம்ம எப்படி எப்படி பண்ணாலும் நாம் தான், என்னமோ சொல்லுவாங்கள்ல அந்த காலத்தில், அழுது அழுது வைத்தாலும் நாம் தான் வைக்கணும்னு. என்ன சிரமப்பட்டாலும் புலம்பி தள்ளுனாலும் இந்த வேலையெல்லாம் நாம் தான் செய்யணும். இன்றைக்கி முறுக்கு ஆர்டருக்கு வந்து கொஞ்சமாக ஒரு 10 கிலோ நம்ம கொஞ்சமாக கடைக்கு போடுறப்போலாம் நான் மிக்சியில் போட்டு போட்டு 1 கிலோவுக்கு 400 கிராம் போட்டுக்கல அரைச்சி அரைச்சி போட்டுக்குவேன். நாளைக்கு ஒரு 20 கிலோ முறுக்கு கேட்டிருக்குறாங்க. அதனால் ஒரு 10 கிலோ பொட்டுக்கடலை அரைச்சிட்டு வந்துட்டு அவங்க வந்து செக்கெண்ணெயில் தான் எங்களுக்கு போட்டு கொடுக்கணும், ரேட் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து கோல்டு வின்னரில் தான் போடுவேன். அதனால் நாமளே போய் ஒரு 20 கிலோ பருப்பு வாங்கி கொடுத்து ஆட்டிட்டு வந்துடலான்னு பக்கத்தில் மில்லுக்கு போயிட்டேன். இது எங்கள் ரிலேஷன் மில்லு தான். அது எங்கே லேட்டாகும் போல். நான் சாம்பார் குழம்பு ரசம் பொரியல் வச்சுட்டு சாப்பாடுக்கு அரிசி ஊற வச்சுட்டு வந்து ஆட்டிட்டு போயிடலான்னு வந்தேன். இங்கே லேட்டாகும் போல். பார்த்துட்டு நம்ம போயிட்டு அப்புறமா வந்து கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். அதுக்கு இடையில கரண்ட்டு போயிடுச்சு.
மணி 1 ஆக போகுது, இனி சாப்பாடு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடலைப்பருப்பு மட்டும் எடுத்து நிறுத்து 20 கிலோ வெயிட் வச்சு போட்டு எங்கிட்ட காமிச்சிட்டாங்க. காமிச்சிட்டு செக்கில் போடுற வரையில் இருந்துட்டு வந்துட்டேனுங்க. வந்துட்டு பக்கத்துலேயே அவங்க வேறு ரிலேஷன் தான் அவங்க, அதனால் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அதனால் இப்போ 20 கிலோ பருப்பு மட்டும் எடுத்து கொடுத்துட்டு வந்துட்டேன். சாப்பாடு வைக்கணும் அவங்களுக்கு 3 பேர்த்துக்கு. அதனால் நிறுத்து பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் இருந்து பார்த்தேன். கரண்ட்டு போயிடுச்சு. செம்ம இருந்தால் அந்த 3 பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த தம்பிகிட்ட சொல்லிவிட்டு நான் வந்துட்டேனுங்க. வந்து அரிசி ஊற வச்சுட்டு போயிருந்தேன். கொஞ்சம் அதிகமாக போட்டாங்க, 23 கிலோ போட்டாங்க. அதனால் அந்த அம்மா லேபர் அம்மா அள்ளிட்டுருக்குறாங்க. 20 கிலோ மட்டும் போதும், அப்போ தான் நமக்கு ஒரு கணக்கு தெரியும். 20 கிலோ போட்டு ஆட்டினா என்ன எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக அவங்க போடுறத நான் பார்த்துக்கிட்டே இருந்தேனுங்க. 23 கிலோ போட்டுறாங்களாக்கிட்டது 3 கிலோவை எடுத்துக்கிட்டாங்க. சரி நம்ம இதுக்கு மேலே இருந்தோம்னா நேரம் ஆயிருன்ட்டு வந்துட்டு சாப்பாடை வச்சுட்டேனுங்க. சாப்பாடை வச்சு அரிசி ஊற வச்சுட்டு போயிருந்தேன். அதனால் சாப்பாடு காலையிலே பொரியல் வச்சுட்டேன். கத்திரிக்காய் புளிக்குழம்பு, ரசம் அவங்களுக்கு அந்த எப்போவுமே கொடுக்குறவங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் நான் போட்டு வச்சுட்டேனுங்க. வந்து இவ்வளோ வேலை செஞ்சுட்டேன். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்டா.